இன்றைக்கும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய இலக்கியத்தில் பேர் பெற்ற பேர் அப்படி சொன்னால் கோதாதேவி. யார் அந்த கோதாதேவினா வேற யாரும் இல்லை, கோதை. அது யார் அந்த கோதை? நமக்கு ஞாபகம் இருக்கா? ஆண்டாள். எப்படி ஆண்டாளுடைய பேர் தெலுங்கு இலக்கியங்களில் தெலுங்கில் பேசப்படுது? அதுக்கு காரணம் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் அவர்கள் எழுதின ஆமுக்த மால்யதா அப்படிங்கிறதுல ஆண்டாளினுடைய அந்த பக்தி, பெருமாளை நோக்கி, ரங்கநாத பெருமாளை நோக்கிய பக்தியும், பெரியாழ்வார் வந்து அந்த ஆண்டாளை வளர்த்த விதமும் அவர் எழுதியிருக்கக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கும் போற்றப்படக்கூடிய விஷயமா இருக்குது. தமிழில் இருந்த, தமிழ்நாட்டில் வாழ்ந்த 12 ஆழ்வார்களை பெண்ணாழ்வாரனுடைய அந்த பெருமையை எழுதியவர் கிருஷ்ணதேவராய மகாராஜா அவர்கள். இன்றைக்கும் அவரை நாம் மறக்கவே முடியாது. ஏன்னு சொன்னால், சிதம்பரம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பல கோவில்களை அவர் புனருத்தாரணம் பண்ணி அங்கே வந்து பல விஷயங்கள் செய்தார். நிறைய நிறைய கோயில்களுக்கு ராஜகோபுரம் இன்றைக்கு இருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த ராயர் தான், கிருஷ்ணதேவராயர். அப்படி சமயத்தை போற்றிய ஒரு மாமனிதர், ஒரு புகழ்பெற்ற ஒரு அந்த காலத்தில் ஒரு பொற்கால ஆட்சின்னு சொன்னால் விஜயநகர சாம்ராஜ்ய ஆட்சி மறக்கவே கூடாது. அப்பேற்பட்ட கிருஷ்ணதேவராயருடைய பிறந்த தினம் இன்றைக்கு பிப்ரவரி 17.